பெயர் தன்சிகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது உங்களுக்கு சுதந்திர கவிதைகளை கூற வந்துள்ளேன். நம் தேசம் நம் தேசம் இந்திய தேசமே, நம் மக்கள் இந்திய மக்களை ஒன்றுபட்டு செயல்படுவோம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதம். அன்னையின் காந்தியின் அகிம்சையால் கிடைத்த சுதந்திரம், நேருவின் நேர்மையால் கிடைத்த சுதந்திரம், கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பால் கிடைத்த சுதந்திரம், கட்டபொம்மனின் கம்பீரத்தால் கிடைத்த சுதந்திரம், வேலுநாச்சியாரின் வேட்கையால் கிடைத்த சுதந்திரம், வ உ சியின் வலிமையால் கிடைத்த சுதந்திரம், லட்சுமிபாயின் லட்சியத்தால் கிடைத்த சுதந்திரம், இந்திரா காந்தியின் இரும்பு இதயத்திற்கு கிடைத்த சுதந்திரம், காமராஜரின் கண்ணியத்தால் கிடைத்த சுதந்திரம். இந்தியன் என்பது நம் பெருமை, வேற்றுமை ஒற்றுமை என்பது நம் மகிமை. நம்மை பிரித்து சிறுமைப்படுத்தும் தீய சக்திகளை இந்தியன் என்று பெருமை கொள்வோம். வாழ்க மக்கள், வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.